ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen டர்னாப்ஸ் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தோலெல்லாம் சீவிட்டு காயை நல்லா நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கரில் ஒரு கப்பு பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. டர்னாப்ஸ் குழம்பை தாளிச்சுக்கலாங்க. ஒன்றரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஐம்பது கிராம் வெ வெட்டின வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா தாளிச்சிட்டு ஒரு தக்காளியை வெட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க அரை கிலோ டர்னாப் காயை அதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டர்னாப்ஸ் குழம்பு வந்துட்டுங்க வயசானவங்க பெரியவங்களாம் அதிகமாக சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த கை கால் வீக்கம்லாம் இருக்கிறதெல்லாம் சரியாக போயிடுங்க. உடம்புல உள்ள நீரெல்லாம் நல்லா இறங்குங்க. அதனால் இது வந்துட்டு ரொம்ப நல்லதுங்க. கை கால் வலி உள்ளவங்களும் இந்த காய் சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த குழம்ப ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போது காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு அதில் ஊற்றிக்கலாங்க.
இந்த பருப்போட காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. குழம்பு பாருங்கள், பருப்பு ஊற்றினோன்னே ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் ரொம்ப சூப்பராக ஃப்ளேவராக இருக்குதுங்க. குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. உங்களுக்கு டர்னாப்ஸ் குழம்பு பிடிச்சிருந்தா Varunis Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.